சிவகுருநாதன் வணக்கம். ஹலோ, சொல்லுங்க சொல்லுங்க சிவகுருநாதன்,
நான் திருப்பூர் மாவட்டத்தில் பேசுறேங்க. அதாவது அரவிந்தங்கிற சமூக வலைப்பதிவாளர் வந்து ஒரு கருத்து கூறியிருந்தாரு.
சொல்லுங்க.
அதாவது விஜயகாந்த் வந்து தலைமையேற்க அன்பிட்டுங்கிற மாதிரி அவரோட கருத்துக்கள் இருந்தது.
இல்ல இல்ல ஒரு நிமிஷம்.
அன்பிட்டுன்னு இவர் சொல்றதுக்கு உண்டான தார்மீக உரிமை கிடையாது.
சிவகுரு சிவகுருநாதன் அவர் அன்பிட் அப்படின்ட்டு சொல்லல. இப்ப உங்களுடைய இடத்துல இருந்து தான் அவர் பேசிட்டு இருக்கிறாரு.
அதுதான் அதுதான் அதுதான்
இல்ல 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 நான் இல்ல இல்ல நான் உங்களை இடைமறிக்கிறதுக்கு நீங்க மன்னிக்கணும், நான் சொல்லிடுறேன். ஒரு ஐந்து வருடத்துக்கு முன்னாடி இருந்த அளவு ஒரு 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 தெளிவான ஒரு நிலையில அவர் இல்லையோ அப்படிங்கிற ஒரு சந்தேகத்துல அதை அதை சொல்லி இருக்கிறாரு.
அது அதே கேள்வியை என்று ஆளும் முதல்வரை நோக்கி அவர் கேட்கலாம், ஆண்ட முதல்வரை நோக்கியும் கேட்கலாம். ஒரு உடல்நிலையை வைத்து ஒருத்தரை வந்து அரசியல்வாதி இல்ல இருக்காருன்னு சொல்றதுக்கு உண்டான தார்மீக உரிமை யாருக்கும் கிடையாது.
இல்ல அப்படி சொல்லலைங்க, நீங்க ஏன் தவறாவே புரிஞ்சுக்கிறீங்க நான் நினைக்கிறேன்.
தவறாக இல்லையே, அவருடைய உள்நோக்கம் அது. அதாவது நடிகர் சங்க கடனை முழுமையாக அடைத்து லாபத்தில் ஈட்டி தமிழ்நாட்டில் நடிகர் சங்கத்தை தலைதூக்க வைத்த ஒரு சிறந்த நிர்வாகத்திறன் கொண்ட ஒரு தலைவர் கேப்டன் விஜயகாந்த்.
சரிங்க.
அவர் வருவதற்கு தவறு. இவரு அஞ்சு வருஷத்துக்கு முன்னாடி இருந்தது, ஆனா இப்ப அவருக்கு அந்த தகுதி இருக்கா இல்லையான்னு தெரியல.
ம்
இந்த மாதிரி ஒரு விமர்சனங்கள் வந்து பொதுமக்கள் மத்தியில ஏற்க முடியாத ஒரு விமர்சனம்.
சார் ஒரு இல்ல இல்ல சிவகுருநாதன் சிவகுருநாதன் இப்போ காவல்துறைக்கோ ராணுவத்திற்கோ ஆள் எடுக்கிற மாதிரி இருந்ததுன்னு வச்சுக்கோங்களேன், அந்த உடற்தகுதி அடிப்படையில விஜயகாந்த் ரிஜெக்ட் ஆயிடுவாரு.
அப்படின்னா சொல்லுங்க,
அது உங்களுக்கு தெரியுமில்ல?
ராணுவத்துக்கு அதே ஆள் இருக்கிற நிலைமை தான் இதே ஜெயலலிதாவும்
இல்லைங்க, இல்ல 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 ஒரு பொது வாழ்க்கைக்கு எனக்கு இந்த முதலமைச்சர் இருக்கணும், எனக்கு முதலமைச்சர்னா இப்படிதான் இருக்கணும் நான் எதிர்பார்க்கிறேன் அவர் சொல்றதுல என்ன தப்பு? நீங்க இவ்வளவு ஆதங்கம்
எதிர்பார்ப்பு எதிர்பார்ப்பு அதே மாதிரி எதிர்பார்ப்பு அனைத்து அனைத்து கட்சி தலைவர்களையும் ஒரு விமர்சிச்சிருந்தா பரவாயில்ல.
இல்ல அவங்க ரெண்டு பேர்
ஆனா இவர் இன்க்ளூட், அதாவது குறிப்பிட்டு சொல்றார்.
சரிண்ணா
குறிப்பிட்டு சொல்லும் போது அது தவறான பதிவு.
இல்லைங்க,
என்னன்னா இவர் சொல்லியிருக்கிறார், எனக்கு இந்த மாதிரி என்னாட்டம் ஒரு தலைவர் வேணும் அப்படி சொல்றதுக்கு உரிமை இருக்கு இவருக்கு.
நீங்க ஏதோ பதில் சொல்றீங்க. இருங்க இருங்க சிவகு சிவகுருநாதன் இருங்க.
ஒரு தலைவரை விமர்சிக்க இவருக்கு இவருக்கு அருகே கிடையாது.
சரி நீங்க
சிவகுருநாதன் சார், நீங்க நினைக்கிற மாதிரி நான் விஜயகாந்த் மட்டும் விமர்சிக்கல. என் வலைத்தள பதிவெல்லாம் படிச்சிருந்தீங்கன்னா நான் எல்லாரையுமே விமர்சிச்சிருந்திருப்பேன்.
நன்றி நன்றி. மதுரை சார் வணக்கம். ஹலோ சார் வணக்கம், சொல்லுங்க உங்க பேருங்க?
ஆ ஹலோ, என் பேர் கருப்பையாங்க.
சொல்லுங்க சார் சொல்லுங்க.
இந்த மாதிரி விஜயகாந்தை பத்தி பேசுறாங்க.
ஆ
அவர் வந்து நாட்டாளருக்கு உண்டான தகுதி அவர் கிடையாது.
இல்லையே.
அவரு ஒரு எதிர்கட்சி தலைவராக இருந்து அவர்.